ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. போர் தொடங்கி 264 நாளையும் கடந்து போய் கொண்டிருக்கு. இன்னைக்கு மிக முக்கியமாக தகவல்னு பார்த்தா, பாலஸ்தீன பொதுமக்களை அழிப்பதற்காக நம்மளுடைய இந்தியாவிலிருந்தே வந்து ஆயுதங்கள்லாம் போயிருக்குது. அதிர்ச்சியூட்டக்கூடிய அளவுக்கு வெளியாகி இருக்குது. அதை பற்றி பார்க்கலாம். இன்னும் மறுபக்கம் நெத்தனியாகுவை பற்றியும் நெத்தனியாகு மறைத்து கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தையும் பற்றியும் அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவமே இன்னைக்கு வந்து அவங்களுடைய ராய்டர் ஊடகத்தில் பேட்டி அளித்திருக்காங்க. அது ரொம்பவே இன்னைக்கு பேசப்படக்கூடிய ஒரு பரபரப்பான பேட்டியாக மாறி இருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இன்னும் சில முக்கியமான தகவல் வந்திருக்கு. ஒரு தொகுப்பாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல காசாவுடைய நிலவரம் பார்க்கலாம். கடந்த 24 மணி நேரமாக பார்க்கும்போது நுசைராத் முகாம் கிட்டதான் கடுமையான தாக்குதல் ஏற்பட்டிருக்கு. அதுல 7 கட்டிடங்கள் வந்து அழிக்கப்பட்டிருக்கு. அதுல மட்டுமே வந்து 60 பேர் இறந்திருக்காங்க. 120க்கு மேல படுகாயம் அடைந்திருக்காங்கன்னு தகவல் வந்துட்டு இருக்கு. இன்னும் இடுபாடுகளுக்கு நடுவுல எத்தனை பேர் சிக்கியிருக்காங்க அப்படிங்கிறதை வந்து தேடுதல் பணியில ஈடுபட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் வந்து தாக்குதல்ல இறந்துட்டு இருக்காங்கன்னா, இன்னைக்கு இன்னொரு பக்கம் அல் ஜசீரால ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. நிச்சயமாகவே வந்து ரொம்ப கவலையான ஒரு வீடியோன்னு தான் சொல்லணும். இத்தனை நாளாகவே அவர்களுக்கு தேவையான உணவுகள் அங்க போகிறதில்லைன்னு நமக்கு தெரியும். அதுல வந்து இன்னைக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களை பேட்டி கொடுத்திருக்காங்க. நாங்க இந்த 8 மாசத்துல மட்டுமே ஒவ்வொருத்தவங்களும் கிட்டத்தட்ட 25 கிலோ வந்து எடை குறைஞ்சிருக்கோம். எங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து இல்லை, போசாக்கு இல்லை, சாப்பாட்டுக்குன்னு எந்த ஒரு பொருளுமே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க வருத்தமாக தெரிவிச்சிருக்காங்க. 8 மாசத்துக்கு முன்னாடி நாங்கெல்லாம் இப்படி இல்லைன்னு சொல்றாங்க. எவ்வளவு கொடுமை பாருங்க. எல்லாரும் 20 கிலோ 25 கிலோ குறைஞ்சிருக்காங்கன்னா பெரியவர்களே, சின்னவங்களுடைய நிலைமை என்னாகும்? அதனாலதான் அவர்கள் சதையே இல்லாம வெறும் தோலும் எலும்புமாக இருந்துட்டு இருக்காங்க. அதுலயும் வந்து நேத்து கூட வந்து நார்த்து காசால கடலோர பகுதியில மக்கள் வந்து பார்த்தா ஒரு எல்லையிலிருந்து இன்னொரு எல்லை வரையும் திரண்டு இருக்கிறாங்க. எதுக்காகனா அங்க மிதக்கக்கூடிய போட் அமைஞ்சிருக்கு, ஏதாவது உணவு வராதா, அப்படியாவது நம்ம பெற்றுக்கொள்ள முடியாதான்னு சொல்லிட்டு அமைந்திருக்காங்க. அங்க எதுவுமே இல்லை, வீடு தொழில்னு சொல்லி எதுவுமே இல்லை. அவங்க தினமுமே போராடக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒண்ணு உயிருக்காக போராடுறாங்க, இஸ்ரேல் இராணுவத்துடைய தாக்குதல்ல நம்ம மாட்டிக்கூடாதுன்னு போராடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா சாப்பாடுக்காக போராடுறாங்க. இதுதான் அவங்களுடைய 24 மணி நேர வேலையாக இருந்துட்டு இருக்குது. வேற எதையுமே அவர்களால சிந்திக்க முடியாது. அடுத்த நேரம் நம்ம சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவோம், அடுத்த நேரம் நம்ம தண்ணி குடிக்கணும்னா என்ன பண்ணுறது, அடுத்த நேரம் நம்ம குழந்தைக்கு நம்ம என்ன கொடுப்போம், இதை மட்டும்தான் அவங்க 8 மாசமா பார்த்துட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய 23 லட்சம் மக்களுமே வந்து எக்கீன்களாக மிஸ்கீன்களாக ஆக்கப்பட்டிருக்காங்க. தங்களுடைய விஷயங்களை கூட தங்களால வந்து பார்த்து கொள்ள முடியாத அளவுக்கு அவர்கள் ஏழ்மையாக்கப்பட்டிருக்காங்க. 3 நேரமுமே அவங்க வந்து சாப்பாட்டை கவர்மெண்ட் இருந்ததா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா எந்த ஒரு ட்ரக்கையும் வந்து உள்ள விடாம இஸ்ரேலும் அமெரிக்காவும் பசி பட்டினியிலே கொன்று கொண்டிருக்காங்க. நேற்றைய தினம் கூட எஜிப்டிட்ட வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஹேண்ட் ஓவர் பண்ணிருக்காங்க.
சில ட்ரக்குகள் வந்து உணவுகளை கொடுத்து இது எங்களுடைய பங்கு, நீங்க அந்த மக்களுக்கு அனுப்பி விடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி பல நாடுகள்ல இருந்து அவ்வப்போது வந்து எஜிப்டிட்ட வந்து ட்ரக்குகள் வந்துட்டு இருக்கு. ஆனா என்ன பிரயோஜனம்? எஜிப்ட் எந்த ஒரு முயற்சியும் எடுக்க போறதில்ல. அவங்க எப்பயாவது ஒரு தடவை முயற்சி பண்ணி உள்ள அனுப்புவாங்க. அது போதுமான அந்த மக்களுக்கு அது சுத்தமா பத்தாது. அப்படி தினம் தினமும் வந்து பல நாடுகள்ல இருந்து ட்ரக்குகள் வந்து குவிஞ்சு ரஃபாவுடைய எல்லையில நின்று கொண்டே இருக்கு. அதுல சிலதெல்லாம் உள்ள போகும்போது காலாவதியா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் அவ்வளோ கஷ்டத்துல அவர்களுக்கு உணவும் வர்றதில்ல. அதை மீறி உணவு வந்து அந்த உணவுல வந்து பார்த்தா அங்க இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்களுக்கு, ஆயிரக்கணக்கான மக்களுக்கு மட்டும்தான் போதுமானதா இருக்கு. அந்த ஆயிரக்கணக்கான மக்களே வந்து ஒருத்தவங்களை விட்டு ஒருத்தவங்க அடிச்சு புடிச்சு வாங்குனாங்கன்னா உள்ள திறந்து பார்த்தா உள்ள இருக்கிறதெல்லாம் கெட்டு போய் கிடக்குது. ஏன்னா டேட் எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. அவங்க இந்த போர் ஆரம்பிச்ச போதே அனுப்பிச்சு விட்டாங்க. ஆனா அந்த ட்ரக்கெல்லாம் என்ன இருக்கு, பின்னாடி பின்னாடி நின்றுகிட்டே இருக்குது. அப்ப ஆரம்பத்துல வந்த ட்ரக்குகள் தான் உள்ள வரும். அப்படி வரும்போது அது 8 மாசம் 9 மாசம் ஆகும்போது பிரெட் எல்லாம் எப்படி இருக்கும், கண்டிப்பா கெட்டு போயிருக்கும். அதையும் சாப்பிடக்கூடிய நிலைமை அந்த மக்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இவர்கள் படக்கூடிய கஷ்டம் நம்மளை மட்டும் கிடையாது, அங்க இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய இராணுவத்திலேயே வந்து சிலருக்கு வந்து வேதனை ஏற்படுத்தி இருக்குது. இப்ப வந்து பார்த்தா நேற்றைய தினம் 39 பேர் வந்து இஸ்ரேல் இராணுவத்தை சேர்ந்தவர்கள் இராணுவத்துக்கு, இராணுவ அதிகாரிகளுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. இது அவங்களுடைய RH பத்திரிகையிலே வந்திருக்கு. அதுல அவங்க தெளிவா சொல்றாங்க, எங்களை போர் செய்யணும், எதிரிகளை வந்து வீழ்த்தணும்னு கூட்டிட்டு போனாங்க. ஆனா கூட்டிட்டு போய் என்ன வேலை பண்ணிட்டு இருக்காங்கன்னா பொதுமக்களை தாக்க சொல்றாங்க. காரணமே இல்லாம நான் வந்து உள்ளக்குள்ள காசால இருக்கும்போது என்னுடைய கமாண்டர் வந்து எனக்கு சொன்னது வந்து அங்க இருக்கக்கூடிய வீடுகளை எல்லாம் வந்து அழிங்கன்றாங்க. ஏன் அந்த வீடுகளை அழிக்கணும்னு எனக்கு தெரியாது. அங்க உள்ளக்குள்ள இருக்கிறதுலாம் பொதுமக்கள், ஏன் அதை யோசிக்காம அவங்க கமெண்ட் கொடுக்குறாங்கன்னு பார்த்தா இதுதான் உங்களுடைய போர் நீதி, நீங்க இதை தான் நீங்க செய்யணும்னு சொல்லி அவங்க எங்களுக்கு ரூல்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. எனக்கு அப்பவே புரிஞ்சிருச்சு, நாம ரெட் லைனை தாண்டி போயிட்டு இருக்கோம். போருக்குன்னு சொல்லி சில ரூல்ஸ் இருக்கும்ல, அந்த ரூல்ஸ் எல்லாம் நாங்க மீறி தான் வந்து செயல்பட்டு கொண்டு இருக்கோம்னு சொல்லிட்டு எங்களுக்கு அப்பவே தெரிஞ்சு. இவர் வந்து பில்டிங் மேல குண்டு போட்டது இப்படி சொல்றாரு. இன்னொருவர் வந்து என்ன சொல்றாருன்னா, எந்த காரணமும் இல்லாம பொதுமக்களை வந்து தாக்குதல் செய்ய சொன்னாங்க. எதுக்காக நாங்க பொதுமக்களை தாக்கணும்? ஒரு இடத்துல இருந்து போய் இன்னொரு இடத்துல நாங்க பொதுமக்களை தாக்குறது ரூல்ஸ்லயே இல்லையே, பொதுமக்களை தாக்குறதுனால எதுவும் நடக்க போறது இல்லையே. நீங்க தூரத்துல இருந்து பார்த்தா போர்ல வந்து பொதுமக்கள் சாவறது வந்து ஒரு சாதாரணமான விஷயம் தானே அப்படிங்கிறது உங்களுக்கு தோணலாம். ஆனா 40,000 பேர் சாவறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயமா? அது வந்து கைத்தவறி நடக்கக்கூடிய விஷயமா? கண்டிப்பா கிடையாது. அது வந்து பிளான் பண்ணப்பட்டது அப்படிங்கிறாங்க. இஸ்ரேல் இராணுவத்திலேயே இப்படி எல்லாம் பேசும்போது அங்கேயும் வந்து மனிதநேயம் மிக்கவர்கள் இருக்கிறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்ப வந்து இத்தனை பேர் கொல்லப்பட்டாங்க காசாலின்னு சொல்லிட்டு முன் வச்சாலும் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒரு போர் நடக்கும்போது இந்த மாதிரிதான் என்ன ஆகும், ஒரு சிலர் வந்து இறக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதை வந்து அவங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. அதை தான் இவர் கேட்கிறாரு, போர்ல ஒரு சிலர் இறக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதுக்காக 40,000 பேர் இறப்பாங்களா? 40,000 பேர் மிஸ்டேக்கா இறந்தாங்கன்னு சொன்னா அது எப்படி அப்படின்னு கேட்கிறாரு. இது யதார்த்தமான மரணமா இருக்குமா? கண்டிப்பா இருக்காது. நமக்கே கூட ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க, ரஃபால வந்து ஒரு கொடுமையான தாக்குதலை செய்திருந்தாங்கல்ல, அந்த சமயத்துல என்ன பண்ணியிருந்தாங்கன்னா தீவிரவாதிகளை அழிக்கிறதுக்காக வந்து தாக்குதல் செய்யும் போது இந்த மாதிரி அங்க இருக்கக்கூடிய மக்களும் வந்து இறக்குறது வந்து சாதாரணம் தானே அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருந்தாங்க. எங்கேயாவது 1-2 பேர் இறந்திருந்தா நீங்க சொல்வது சரியாக இருக்கும். ஆனா போராளிகள் இதுவரையும் நூத்துக்கணக்கில் தான் இறந்திருக்காங்க.
பொதுமக்கள் 40,000 பேர் இறந்திருக்காங்கும் போது இவர்களை அழிச்சதே இவர்களுடைய டார்கெட்டே பொதுமக்கள் தான். பார்க்க போனா எங்கேயோ தவறி 1-2 வந்து சிக்கினதுதான் வந்து பார்க்கும்போது போராளிகளாக இருக்கிறாங்க. இன்னும் ஆர்எச் பத்திரிகையில அவங்க சொல்றது கண்மூடித்தனமாக பொதுமக்கள் மேலேயும் பில்டிங் மேலேயும் தான் வந்து குண்டு போட சொல்றாங்க, வேற எதையுமே நாங்க அங்க போர்ல செய்யல அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல கவனிக்க வேண்டியது, திரும்ப திரும்ப வந்து இஸ்ரேல் ராணுவம் ஒரு பொய் சொல்லிட்டே இருக்கு. ஹமாஸ்ல வந்து நாங்க என்ன பண்ணிட்டோம், 20,000 பேர்த்த கொன்னுட்டோங்கிறாங்க. அடுத்து இன்னைக்கு இதுதான் வந்து எல்லாராலையும் பேசப்படக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கு. இந்தியாவும் என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை அனுப்பி கொண்டிருக்கிறாங்க. இது ஒரு 2 மாதங்களாகவே நடந்து கொண்டுதான் இருக்குது. அவ்வப்போது வந்து பாத்தீங்கன்னா துருக்கி மேலேயும் ஒரு சில கம்ப்ளைண்ட் வந்துகிட்டு தான் இருக்கு. மறைமுகமாக வந்து இஸ்ரேல் கூட என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வணிகம் செய்து கொண்டு இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய கம்ப்ளைண்ட் வருது. ஆனா அது ப்ரூஃப் பண்ணப்படல. அதே மாதிரி வந்து இந்தியாவை பத்தி சொல்லும் போது அவங்க ஆயுதங்கள் அனுப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துகிட்டே இருந்துச்சு. அல் குத்தூஸ் படையை இன்னைக்கு வந்து அதை நிரூபிச்சிருக்காங்க. அதை வந்து இன்னைக்கு அல் ஜசீராவும் போட்டிருக்காங்க. அதுல அவங்க தெளிவா காட்டுறாங்க, ஒரு ஏவுகணை வந்து விழுந்து கிடக்கு. அந்த ஏவுகணையை வந்து என்ன பண்றாங்க, போய் போட்டோ எடுத்து அதுல வந்து பார்த்தா மேட் இன் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு சீல் வச்சிருக்காங்க. அதை காமிச்சு இந்தியாவும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, மறைமுகமாக ஆயுதங்களை அனுப்பி கொண்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. ரொம்ப ஷாக்கிங்கா தான் இருக்குது. ஏன்னா இப்ப ஜூன் 6ஆம் தேதி இந்த மாசத்துலதான் என்ன நடந்துச்சு, நுசைராத் முகாம்ல கடுமையான ஒரு வான் தாக்குதல் ஏற்பட்டு அதுல 600 பேர் கிட்டத்தட்ட கொல்லப்பட்டாங்க. அந்த இடத்துலதான் வந்து இந்த விஷயத்தை அவங்க எடுத்திருக்காங்க. சுதந்திரம் கிடைத்ததுல இருந்தே பார்த்தா இந்தியா ஒட்டுமொத்தமாக பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. எல்லா நாடுகளுமே வந்து பார்த்தா பிரிட்டிஷ்ல இருந்து சுதந்திரத்தை கஷ்டப்பட்டு தான் வாங்கினாங்க. அதனால அவர்கள் எல்லாருக்குமே வந்து அடிமையாக இருக்கக்கூடிய நிலைமை பத்தி தெரியும். போகும்போது என்ன பண்ணிட்டாங்க, எல்லா பக்கம் ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி வச்சுட்டு பிரிட்டிஷ் போயிட்டான். அதுல வந்து பாலஸ்தீனம் இஸ்ரேல் பிரச்சனை வரும்போது திரும்ப திரும்ப நேரு காலத்துல இருந்து இந்திரா காந்தி ஆகட்டும், மன்மோகன் சிங் காலம் வரையுமே வந்து பார்த்தா பாலஸ்தீனத்துக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இஸ்ரேல் அப்படிங்கிறது வந்து ஆக்கிரமிக்கப்பட்ட இடம் தான், ஆனா பாலஸ்தீனருக்கு தான் எல்லா உரிமையும் இருக்கு, பாலஸ்தீனம் சுதந்திரம் அடையணும்னு சொல்லி அவங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த போர் ஆரம்பிச்ச போது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்தியா இஸ்ரேல் பக்கம் நின்னுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, நாங்க வந்து என்ன பண்றோம், பாலஸ்தீனம் பக்கம் நிக்கிறோம்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்சாலும் இப்படி மறைமுகமாக ஆயுதங்களையும் அனுப்பி கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் இன்னைக்கு வந்து நிரூபணமாயிருக்கு. அதை அல் குத்தூஸ் நெட்வொர்க் வந்து இன்னைக்கு தெரிவுபடுத்தியிருக்காங்க. அப்போ ஒரு கேள்வி வரும், முதல்ல எப்படி வந்து இந்த ஆயுதம் அங்க போச்சுங்கிறது. இவர்கள் கப்பல் மூலமாகத்தான் ஆயுதத்தை கொண்டு போயிருக்காங்க. அதுவும் வந்து பார்க்கும்போது செங்கடல்ல போனா வந்து புடிச்சிருவாங்கன்னு தெரியும், அதனால சுத்தி தான் போயிருக்காங்க. சென்னையிலிருந்து ஏப்ரல் 2 அப்ப வந்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த கப்பலை வந்து எடுத்துட்டு அதை என்ன பண்ணிருக்காங்க, ஆப்பிரிக்காவை சுத்தி கொண்டு போயிருக்காங்க. ஏன்னா வந்து செங்கடல் பக்கம் போக முடியாது. இது எப்படி நம்ம வந்து செங்கடல்னு சொல்றோமோ அந்த மாதிரி அந்த இடத்துல ஒரு குறுகிய பாதை இருக்கு. அதை தாண்டி தான், ஸ்பெயினை தாண்டி தான் அவங்க போகணும். அப்படி போகும்போது வந்து பார்த்தா ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போது ஒவ்வொரு துறைமுகத்திலையும் அவங்க வந்து ஒவ்வொரு நாட்டிலையும் நிறுத்துவாங்க. இதை வந்து கண்டு அங்க இருக்கக்கூடிய மக்களே வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. ஆயுத கப்பல் வந்து இந்தியாவிலிருந்து வருது, அதை வந்து நம்மளுடைய துறைமுகத்துல நிறுத்தக்கூடாதுன்னு சொன்னனால அங்க நிறுத்தாம அப்படியே அங்கிருந்து டிராவல் பண்ணி இஸ்ரேலுக்கு போய் சேர்ந்திருக்கு. மேற்கத்திய நாடுகள் கூட வந்து பார்க்கும்போது அவர்கள் ஆயுதத்தை கொடுக்க கூடாது, உறவை வந்து துண்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செயல்பட்டு கொண்டிருக்காங்க. ஆனா ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மறைமுகமாக இந்த ஒரு காரியம் நடந்துட்டு இருக்கு. ஸ்பெயின்ல இருக்கக்கூடிய ஆதரவாளர்களுடைய போராட்டத்தின் காரணமாக அந்த கப்பலுக்கு அங்க நிறுத்துற கூட இடம் கிடைக்கல. அந்த அளவுக்கு சில நாடுகள் கூட உறுதியாக இருந்து கொண்டிருக்காங்க.
அந்த கப்பலுக்குள்ளார 1500 கிலோ வெடிமருந்துகள் இருந்திருக்கு, 740 கிலோ பீரங்கிகளுக்கான குண்டுகள் இருந்திருக்கு, 12,500 கிலோ ராக்கெட்டுகள் இருந்திருக்கு, 20 டன் ராக்கெட் இன்ஜின்கள் இருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது 40 கிலோ டன் அளவுக்கு வந்து இந்தியாவில இருந்து மட்டும் வெடிபொருட்கள் இஸ்ரேலுக்கு போயிருக்கு. இதை வந்து பார்த்தா ஸ்பெயின் செக் பண்ணி பார்க்கும்போது அவர்களுக்கு தெரிய வருது. அதனாலதான் அவங்க வந்து அங்க நிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கல. அதே நேரத்துல அதை திருப்பியெல்லாம் அனுப்ப முடியாது, அப்படி ஒரு ரூல்ஸ் இல்லை இவர்களுக்குள்ள வந்து பார்த்தா அந்த சீ ரூட்ல வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதனால வந்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்க டிராவல் பண்ணி இஸ்ரேலுக்கு போயிருக்காங்க. அது இல்லாம மறுபடியும் இரண்டாவது கப்பலையும் இதே போல கொண்டு போயிருக்காங்க. அப்போதும் ஸ்பெயின் செக் பண்ணி பார்த்து இது ஆயுத கப்பல் தான் சொல்லிட்டு தடுத்திருக்காங்க, நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க துறைமுகத்துல. அதுவும் வந்து இஸ்ரேலுக்கு நிக்காம போயிருக்கு. ஆரம்பத்திலேயே வந்து இஸ்ரேலி உங்கள்கிட்ட சொல்லிட்டாங்க, முதல்ல நீங்க வந்து பொருளை கொண்டு வாங்க, ஆனா வந்து என்ன சொல்லக்கூடாது, இஸ்ரேலுக்கு தான் இது போகுதுன்னு நீங்க சொல்லக்கூடாது. அதே மாதிரி IMI சிஸ்டம்னு வந்து நீங்க சொல்லாதீங்கன்னு இருக்காங்க. அது வந்து வேற ஒண்ணும் இல்லை, அவங்களுடைய ஆயுதத்தை வந்து இறக்குமதி செய்யக்கூடிய அந்த கம்பெனி, அதோட அசோசியேட்டான கம்பெனி பேர் அது. அதை சொன்னாவே தெரிஞ்சிடும் இது இஸ்ரேலுக்கு தான் போகுது அப்படிங்கிறது. அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்கன்னு சொல்லி கொண்டு வந்தும் கூட இத்தனை டன் வந்து எங்க போகுது அப்படிங்கிறது வந்து இஸ்ரேலுக்கு தான் போறக்கு வாய்ப்பு இருக்குன்னு அவர்களுக்கு தெரியும், அங்க சுத்தி இருக்கிறவங்களுக்கு. அதனால அவர்கள் வந்து தடுத்திருக்காங்க. இப்படிதான் செங்கடல்லையும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவர்கள் பெயரை மாத்தி லைசன்ஸை மாத்தி என்னென்னமோ பண்ணி அவர்களுடைய சரக்கு கப்பல்களை கொண்டு வரக்காக முயற்சி பண்ணி பல தடவை மாத்திருக்காங்க. அந்த மாதிரிதான் ஆயுத விஷயத்தையும் அந்த மாதிரிதான் இவங்க ஆயுத கப்பலையும் கொண்டு போயிட்டு இருக்காங்க. பல நாடுகள்ல இருந்து போயிட்டு இருக்கு. நமக்கு ஏதோ ஒண்ணு ரெண்டு தெரியுது, இந்தியாவில இருந்தே போயிருக்குது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. ஆனா இந்த மாதிரி எத்தனையோ நாடுகள்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் இன்னைக்கு எப்படி காமிச்சிருக்குன்னா, இத்தனை நாளா வந்து எதிர்த்துட்டு இருந்தாங்க பாலஸ்தீனத்தை ஸ்பெயின். ஆனா அவங்க வந்து இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க, இந்த போர் விஷயத்துல வந்ததுக்கு அப்புறம் புரிஞ்சுக்கிட்டு கூட நிக்கிறாங்க. ஆனா இத்தனை வருஷமா நாம வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்றோம், ஆனா என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஆயுதத்தை கொடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது எந்தெந்த நாடுகள் எந்தெந்த நிலைப்பாட்டுல இருக்குது அப்படிங்கிறதை தெளிவா காமிச்சிருக்கு. இப்படிதான் பல நாடுகள் இருந்து கொண்டிருக்குது. அடுத்து இன்னொரு முக்கியமான செய்திகள்னு வந்து பார்க்கும்போது நம்ம இந்த செய்தியை பார்த்துட்டு தான் இருக்கோம். அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்க, நெத்தன்யாகுவை அமெரிக்காவுடைய காங்கிரஸ்ல வந்து உரையாற்றுவதற்காக ஒரு அழைப்பு கொடுத்திருக்காங்க. இவங்களும் போய் பேச போறாங்கன்னு சொல்லியிருக்கோம். ஆனா அங்க காங்கிரஸ்ல இருக்கவங்களே வந்து அதை எதிர்த்துட்டு இருக்காங்க, நெத்தன்யாகுலாம் வந்து நீங்க உள்ள விட்டு பேச வைக்காதீங்க அப்படின்ட்டு. இந்த நிலைமையில நேற்றைய தினம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு 6 முக்கியமானவர்கள் வந்து ஒரு கடிதத்தை எழுப்பி அனுப்பியிருக்காங்க இஸ்ரேல்ல இருந்து அமெரிக்காவுக்கு. அதுல வந்து பார்த்தா நெத்தன்யாவுக்கு முன்னாடி ஆட்சி செய்துட்டு இருந்த முன்னாள் பிரதமரும் ஒருவராக இருக்காங்க, மொசாட்டுடைய முன்னாள் அதிகாரியும் ஒருவராக இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு 6 பேர் என்ன எழுதியிருக்காங்கன்னா, நீங்க நெத்தன்யாவுக்கு வந்து பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்காதீங்க, அப்படி செய்வது அவர் செய்யக்கூடிய தவறை ஊக்குவிக்கிற மாதிரி ஆயிரும். நெத்தன்யாகு இதுவரையும் போரை நிறுத்தவில்லை, சமாதானத்துக்கு வரவில்லை, பிணை கைதிகளை மீட்கவில்லை, எங்களுடைய நாட்டையே அழிவு பாதைக்கு கொண்டு போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நெத்தன்யாகுவை கூப்பிட்டு நீங்க பேச வைக்கிறது அப்படிங்கிறது நெத்தன்யாகு செய்யக்கூடிய காரியத்தை நீங்க பாராட்டுவதை போன்று ஆகிவிடும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்து முக்கியமான செய்திகளாக இருக்கு. நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.